அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் மாதத்தை நம்ம எப்படி செலவழிக்கலாம் அப்படிங்கிற நேர அட்டவணையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய பதிவு எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு தான். இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்டு ஒரு நோட்டில் குறித்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த அமல்களை எல்லாமே நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யக்கூடிய அமலுக்கு டிக் போடுங்க. செய்ய முடியாத அமலுக்கு இன்ஷா அல்லாஹ் மறுநாள்ல இருந்து நீங்கள் கடினமாக முயற்சி செய்யுங்க. ஏன்னா போன ரமலானில் இருந்தவங்க இன்றைக்கு கிடையாது. அதே போல தான் நமக்கு இன்றைக்கு அல்லாஹ் கொடுத்துருக்குறான். இந்த முப்பது நாளையும் நமக்கு கொடுப்பானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். எனவே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த நாளை, இந்த நிமிஷத்தை நம்ம எப்படி செலவழிக்கிறோம் அப்படிங்கிறதுல நம்ம கவனம் செலுத்தணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய எல்லா அமல்களையுமே நீங்கள் சரிவர நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல மாமினாக இருக்க முடியும். இப்போது இந்த ரமலான் மாதத்தில் நம்ம எல்லோருமே அவசியம் செய்ய வேண்டியது நோன்பு பிடிக்கிறது. நம்ம எல்லோருமே நோன்பு பிடிக்கிறதுல அசட்டையாக இல்லாமல் கலா வாக்காமல் நம்ம எல்லோருமே நோன்பாளியாக இருக்கணும். அடுத்தது இந்த ரமலானில் ஐவேளை தொழுகையை நம்ம கவனம் செலுத்தி தொழுகணும். ஒரு நேர தொழுகையை கூட கலா இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். தொழுகையை விட்டுட்டு நம்ம வெளியில் போகிறது, இந்த புத்தாடை வாங்கிறது, இதிலையே நம்ம நேரத்தை செலவழிக்காமல் அதற்காக ஒரு நேர தொழுகையை கூட நம்ம கலா இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இன்னும் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஜமாத்தோட தொழுகிறத நீங்கள் கடைப்பிடிங்க. எப்போதுமே என்னால் அந்த முறையில் செயல்பட முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ரமலான்லையாவது ஒவ்வொரு நேர தொழுகையும் நீங்கள் ஜமாத்தாக தொழுக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஜமாத்தாக தொழுகிறதுக்கு இருபத்தி ஏழு மடங்கு அதிகமான நற்கூலியை அல்லாஹ் நமக்கு தர்றான். எனவே அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது இந்த ரமலானில் நம்ம எல்லோருமே செய்ய வேண்டியது தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நம்ம வளமையாக நிறைவேற்றுறது. இந்த தஹஜ்ஜத்தை தொழுகணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களால அதை செய்யவே முடியாது. ஆனால் இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் நமக்கு அந்த தஹஜ்ஜத்தை இலகுவாக கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்போதுமே நோன்பு வைக்கிறதுக்கு தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் எழுறோம். அதில் இரண்டு ரக்காத், குறைந்தது இரண்டு ரக்காத்தாவது எப்படியாவது நீங்கள் தொழுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் இதை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இதனுடைய பரக்கத் கொண்டு வருடம் முழுவதும் இன்னும் ஆயுள் முழுவதும் நீங்கள் இதை தொடர்ச்சியாக கடைப்பிடிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை கூட அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் தஹஜ்ஜத் தொழுகிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய சிறப்பு என்ன, அதற்கு எவ்வளோ மகத்துவங்களை கொடுக்குறான், அதற்கு வாழ்க்கையை எந்த அளவு சிறப்பாக மாற்றி கொடுக்குறான் அப்படிங்கிறத. எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. அடுத்தது இந்த மாதத்தில் உபரியான தொழுகைகளை நம்ம நிறைவேற்றணும். இப்போது நம்ம ஐவேளை தொழுகையில் இருக்கக்கூடிய சுன்னத்து ஃபர்லெல்லாம் நம்ம வந்து வழமையாக தொழுகணும். எப்போதும் நம்ம ஃபர்லை மட்டுமே நம்ம தொழுதுட்டு இருந்தோம் அப்படின்னாலும் இந்த மாதத்தில் நீங்கள் சுன்னத்தையும் நஃபிலையும் வழமையாக தொழுங்க. சுன்னத்தை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பன்னிரெண்டு ரக்காத்துக்கள் நம்ம தொழுதுட்டு வந்தோம் அப்படின்னா அதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த மாதத்தில் சுன்னத்தை அதிகப்படுத்துங்க, நஃபிலான வணக்கங்களை அதிகப்படுத்துங்க. ஏன்னா நஃபில் தொழுகிறது அப்படின்னா ஃபர்லு தொழுகையில் இருக்கக்கூடிய தவறுகளை மன்னிக்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு அமலாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு உபரியான தொழுகைகளையும் நீங்கள் நிறைவேற்றுறது அப்படிங்கிறது ஒரு ஃபர்ல நிறைவேற்ற அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு இந்த மாசத்துல கொடுக்குறான். இன்னும் இந்த மாசத்துல நம்ம ஒரு சுன்னத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா ஃபர்ல செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். நஃபில நிறைவேற்றணும் அப்படின்னா சுன்னத்தை நிறைவேற்றிய அந்தஸ்தை நமக்கு கொடுக்குறான். அதனால இந்த மாசத்துல நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் நல்லமல்கள் எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா அதிகப்படியான பல மடங்கு அதிகமான நற்கூலியை நமக்கு கொடுக்குறான். எனவே இதுல நீங்க கவனம் செலுத்துங்க. இந்த மாசத்துல நம்ம ஒரு ஃபர்ல நிறைவேற்றணும் அப்படின்னா இருபத்தி ஏழு மடங்கு அதிகமான நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். இருபத்தி ஏழு ஃபர்ல நிறைவேற்றிய நன்மை நமக்கு கிடைக்குது. இந்த மாசத்துல நீங்க எந்த அளவு சுன்னத்தையும் நஃபிலையும் நீங்க செய்றீங்க அப்படிங்கிறதையும் நீங்க நோட் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம இந்த மாசத்துல செய்ய வேண்டிய ஒரு சிறந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா உபரியான தொழுகைகள். அதாவது ஐவேளை தொழுகையில இருக்கக்கூடிய தொழுகைகள் அல்லாம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் போன்ற தொழுகைகளை நம்ம தொழுகிறோமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இதற்கும் ஏராளமான சிறப்பு இருக்கு. இன்னும் சொர்க்கத்துல மாளிகைகள் கிடைக்கக்கூடியதா இருக்கு. இன்னும் மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்யக்கூடிய தொழுகையா இருக்கு. இன்னும் ஏராளமாக சொல்லிட்டே போகலாம். இந்த தொழுகைகளையும் நம்ம இந்த மாசத்துல நிறைவேற்றக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இந்த தொழுகைகளை பற்றியெல்லாம் வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றிய வீடியோக்கள் போடப்படும். அடுத்தது நம்ம இந்த மாசத்துல செய்ய வேண்டியது திக்ருகளை அதிகப்படுத்துறது. எப்போவுமே திக்ரு செய்ய எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த மாசத்துல திக்ரு செய்ய நீங்க தொடங்குங்க. இன்னும் திக்ரு செஞ்சு பாருங்க, உள்ளத்திற்கு எவ்வளவு நிம்மதி இருக்கு, அல்லாஹ் தஆலா எவ்வளோ ஆனந்தத்தை கொடுக்குறான். திக்ரு செய்யறனால நம்மளோட வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக மாறுது அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் கவனிக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் திக்ருகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதிகப்படுத்துங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாசத்துல நம்ம பாவங்களை கைவிடணும். அதாவது நம்ம எப்போதுமே வழமையாக டிவி பார்க்கக்கூடியவங்களாகவும் இன்னும் பொய் பேசக்கூடியவங்களாகவும் புறம் பேசக்கூடியவங்களாகவும் இருந்தோம் அப்படின்னாலும் இந்த மாசத்துல அதுக்கெல்லாமே நீங்கள் அஞ்சி கொள்ளுங்க. ஏன்னா இந்த நேரம் ரொம்ப ரொம்ப மகத்தான நேரம். இந்த நேரத்தை நம்ம நல்லமல்களுக்காக தான் நம்ம பயன்படுத்தணும், நம்ம வீணடிக்கவே கூடாது.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாசத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் இது பாவமாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா நமக்கு பாவம்னே தெரியாமலே சில விஷயங்களை நம்ம பண்ணிடுவோம். ஒருத்தவங்களோட மனசை கூட நம்ம சாதாரணமாக நம்ம வந்து காயப்படுத்திடுவோம். சில பேரை பற்றி நம்ம பொய் பேசிடுவோம், புறம் பேசிடுவோம். இன்னும் நேரத்தை நம்ம இந்த மாதத்தில் வீணடிக்கிறது கூட ஒரு பாவம் தான். இன்னும் நிறைய பெண்கள் இந்த தவறை செய்கிறாங்க. அதாவது சஹருக்கு நான் சமைக்கிறேன், இஃப்தாருக்கு நான் சமைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் எப்போவுமே கிச்சன்லேயே இருந்து காலத்தை ஓட்டிடுவாங்க. இது கூட நேரத்தை வீணடிக்கிற ஒரு செயல்தான். ஏன்னா அல்லாஹாலா இப்படி நீங்கள் சஹர் செய்யுங்க, இப்படி நீங்கள் இஃப்தாருக்கு தயாராகுங்க அப்படின்னு எங்கேயுமே சொல்ல கிடையாது. நம்ம எல்லோரும் தான் இதை புதுசாக வழக்கப்படுத்திக்கிட்டு வர்றோம். அல்லாஹாலா எதை விரும்புவோம் அப்படின்னா எளிமையான உணவில் நம்ம நோன்பை வைக்கணும். எளிமையான உணவை கொண்டு நம்ம நோன்பை திறக்கிறது தான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்ச செயல். நபியவங்க காலத்தில் எல்லாமே இந்த மாதிரியான புதுவித சமையல் கிடையாது. புதுசாக நம்ம சாப்பிட்ற மாதிரியான வகை வகையான உணவுகளை அவங்க சாப்பிடலை. அவங்க சாப்பிட்டது எல்லாமே ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை வச்சு நோன்பு வைப்பாங்க. அந்த ஒரே பேரிச்சம்பழத்தை வச்சு தான் நோன்பையும் திறப்பாங்க. இப்போது நம்ம வாழ்கிற வாழ்க்கையை அவங்க வாழலை. அவங்க போருக்கெல்லாம் போனாங்க, அதில் அவங்களுக்கு வெற்றியும் கிடைச்சிது. போருக்கு போகிறாங்க அப்படின்னா உடலில் எந்த அளவு வலிமை அவங்களுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். அல்லாஹாலா அவங்களுடைய உடலுக்கு தேவையான சத்துக்களை அதில் பரக்கத்தாக கொடுத்துருவான். அதனால் எளிமையான உணவு தான் பரக்கத்தான உணவு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாசத்துல நம்ம எப்பவுமே சாப்பிட்றத விடவும் ரொம்ப எளிமையாக சாப்பிட்றதுல நம்ம கவனம் செலுத்தணும். அதில் தான் நமக்கு பரக்கத்து இருக்குது. அல்லாஹாலா ஒரே ஒரு உணவு அல்லது ஒரு பேரிச்சம்பழம், ஒரு மிடரு தண்ணியை குடித்தோம் அப்படின்னா அதில் எல்லாம் பரக்கத்து வச்சுருப்பான். பரக்கத்து அப்படின்னா என்ன? நம்மளுடைய உடம்புக்கும் மனசுக்கு தேவையான சத்துக்கள், நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறது தான் பரக்கத். அதை அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான் எளிமையான உணவில் அப்படின்னா நம்ம ஏன் இதெல்லாமே தேடணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் எளிமையான உணவை கொண்டு நோன்பு வைக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனம் செலுத்துங்க. இன்னும் இந்த மாசத்துல நீங்கள் அதிக அளவு தர்மம் செய்யுங்க. எந்த அளவு தர்மத்தை அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு சிறப்பு. தர்மம் நம்முடைய துஆக்களுக்கு பதிலளிக்கும். தர்மம் நம்மளோட பாவங்களை போக்கும். இன்னும் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ஒரு செயல். எனவே தர்மத்தை அதிகப்படுத்துங்க. மற்றவர்களுக்கு முடிஞ்ச அளவு உதவுங்க, அதுவும் தர்மம் தான். மற்றவர்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு நீங்கள் செய்யுங்க. குறைந்தது அவங்களுக்கு ஒரு சின்ன வேலையாவது செய்யுங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட எதுவும் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு தேவையான ஒரு சின்ன உதவியை நீங்கள் பண்ணி கொடுங்க. அது கூட தர்மம் கொடுக்குற நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும்.
இன்னும் இந்த மாசத்துல நம்ம எல்லோருமே நமக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு கணக்கு போட்டு நம்ம ஃபித்ரா கொடுக்கக்கூடியவங்களா இருக்கோம். நமக்கு இந்த நோன்பே ஃபித்ராவுடைய நோன்பு தான். எனவே நமக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, எவ்வளவு ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் இந்த ஆரம்பத்திலேயே நீங்கள் கணக்கு போட்டு வச்சுருங்க. அதை யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு நல்லமல் தான். இன்னும் சில பேர் இந்த ஃபித்ரா கொடுக்கறதுல மட்டும் கவனம் செலுத்த மாட்டாங்க, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் போயிடுமே அப்படிங்கிறனால. அப்படி கிடையாது. உங்ககிட்ட என்ன ஃபித்ரா கொடுக்குற அளவுக்கு இருக்குதோ அதை நீங்கள் முடிவு பண்ணி அதற்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அதை விட டபுள் மடங்கு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ரிசுக்கை பரக்கத்தாக கொடுப்பான். இது பலரோட அனுபவம். இதை கொடுக்கக்கூடிய எல்லோருக்குமே அதை அல்லாஹ் தாலா நிச்சயம் கொடுத்துட்டு வர்றான். இந்த வருஷம் இன்றைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த வருஷம் இருபதாயிரம் ரூபா கொடுக்குற அளவுக்கு நம்மளுடைய சொத்துக்கள் பெருக தான் போகுது, அது குறையவே குறையாது. எனவே தர்மம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான நற்கூலி அல்லாஹ் நமக்கு வாழ்கிற நாட்கள்லேயே நமக்கு கொடுத்துருவான். எனவே ஃபித்ராவை நீங்கள் துரிதப்படுத்துங்க. இன்னும் இந்த மாசத்துல அல்லாஹுவுக்கு அதிக அளவு நன்றி சொல்லுங்க. அல்லாஹ் நன்றி சொல்கிறத விரும்புகிறான். நம்ம நன்றி சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு மேலும் அதிகமாக கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். அடுத்தது இந்த மாசத்துல அதிக அளவு தௌபா செய்யுங்க. நம்ம எந்த அளவு தௌபாவை அதிகப்படுத்துகிறோமோ நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தௌபாவை அல்லாஹ் ரொம்ப எதிர்பார்க்குறான். அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அமல். எனவே இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க, அல்ஹம்துலில்லாவை அதிகப்படுத்துங்க. இன்னும் அதிக அளவு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இந்த மாசத்துல நீங்க என்ன அமல் செய்கிறீங்களோ செய்யலையோ, ஆனால் உங்களுக்கு தேவையானதை இந்த மாசத்துல நீங்க கேட்கறத நீங்க விட்டுறாதீங்க. இந்த மாதம் முழுவதும் துஆ கேட்பதற்காக கூட நீங்க மாற்றி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பலமுள்ளதா இருக்கும், உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா இந்த மாசத்துல கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். யாருடைய துவாவையும் அல்லாஹ் வெறும் கையோட விட மாட்டான். எனவே துவாக்களை அதிகப்படுத்துங்க. துவாவை கேட்கறது கூட ஒரு நல்லமல் தான். அதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை கொடுப்பான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இந்த மாசத்துல நீங்க முடிஞ்ச அளவு எல்லாரும் மனுஷங்க கிட்டேயுமே நற்குணத்தோட ரொம்ப இனிமையா இருங்க. எப்போவுமே புன்னகையோடு இருங்க. ஏன்னா நமது ரசூல்லா எப்போவுமே புன்னகையோடு தான் இருப்பாங்க. நற்குணமாக இருக்கிறதும் புன்னகை செய்யறது கூட ஒரு நல்லமல் தான். நீங்கள் இப்போ யாரையாவது பார்க்குறீங்க அப்படின்னா அவங்கள பார்த்துட்டு நீங்கள் புன்னகை செய்வீங்க இல்லையா, அதற்கு கூட அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை கொடுப்பான். எனவே இந்த மாசத்துல நீங்கள் என்ன அமல் செஞ்சாலும் என்ன செயல் செஞ்சாலும் அதை நீங்கள் எப்படி செய்கிறீங்க, அதை அல்லாஹ் விரும்புவானா விரும்ப மாட்டானா, இது தப்பா சரியா, இது பாவமா அல்லது இது நன்மையா அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த முதல் தொடக்க நாள்லையே நீங்கள் இதை எல்லாமே நீங்கள் யோசித்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடியறதுக்குள்ள அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அடியாரை நீங்கள் மாறிட முடியும். முழுவதுமாக முற்றிலுமாக ஈமான்தாரியாக அல்லாஹ் உங்களை மாற்றிடுவான்.
இப்படி எதுவுமே செய்யாமல் எத்தனையோ ரமலானை நம்ம கழிச்சிருப்போம். ஆனால் இந்த ஒரு ரமலானை நீங்கள் இந்த முறையில் டைம் டேபிள் போட்டு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அமல்களையும் நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுட்டு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ரமலான் முடியறதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஈமான்தாரியாக மாற முடியும். இதன் காரணமாக இதன் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை கேட்குறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு நசீபாக்கி கொடுத்துருவான். ஏன்னா நம்ம ஒரு அமல் செய்கிறது அப்படிங்கிறது நன்மை அடையணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும் கிடையாது, நம்மளோட வாழ்க்கை முறை மாறணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகிறோமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் தானாகவே நமக்கு அமைச்சு கொடுப்பான். இன்னும் நல்ல அமல்களை செய்கிறவங்க கிட்ட கேளுங்க, அவங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் எப்படி இன்பமாக மாற்றிருக்கான் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க அல்லாஹ்வை பற்றி. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கை முறை மாறணும், உங்களோட தலையெழுத்து மாறணும், உங்களோட கஷ்டங்கள்லாம் நீங்கணும், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நெருங்கணும் அப்படின்னா இந்த ரமலானை நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லாஹ்விடத்தில் எந்த அளவு அதிகமாக நெருங்குறீங்களோ அந்த அளவு உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டுட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஒரு நோட் போட்டு நீங்கள் எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் முடிஞ்ச உடனேயே அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையவே மாற்றுவான். இன்னும் நீங்கள் முழுசாக மாறி இருப்பீங்க, அல்லாஹ்வின் பக்கம் ரொம்ப நெருங்கி இருப்பீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் நம்ம அதிக அளவு அமல் செய்து பாவங்களை கை விட்டுட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு திக்ரு செய்து துஆக்கள் செய்து நமக்கு தேவையான அனைத்தையுமே கேட்டு அல்லாஹ்விடமிருந்து அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.